மாவீரன் அழகு முத்துக்கோனின் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றுவோம் என anbumani ramadoss தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இந்திய விடுதலை போராட்ட வீரர் மாவீரன் அழகு முத்துக்கோன் பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படும் நிலையில் இந்திய விடுதலைக்காக அவர் நடத்திய போர்களையும் அவர் செய்த தியாகங்களையும் நினைவு கூர்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். வீரத்தின் அடையாளமாக திகழ்ந்த அவருக்கு வீர வணக்கம் செலுத்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்திய விடுதலைப் போரில் வீரன் அழகு முத்துக்கோனின் பங்களிப்பும் தியாகமும் ஈடு இணையற்றது. ஆங்கிலேயர்களுடன் நடந்த போரில் தோல்வி அடைந்துவிட்ட சூழலில் மன்னிப்பு கேட்டு வரி செலுத்த ஒப்புக்கொண்டால் உயிரையும் நிலத்தையும் காப்பாற்றிக் கொள்ளலாம் என நிபந்தனை விதிக்கப்பட்ட நிலையில் அதை ஏற்க மறுத்து பீரங்கியின் வாயில் வைத்து சுடப்படும் தண்டனையை மகிழ்வுடன் ஏற்ற மாவீரன் அவர். அவரின் வீரத்தையும் தியாகத்தையும் நாம் போற்றுவோம். அவரது வீரம் செறிந்த வாழ்க்கை வரலாற்றை மக்களிடம் கொண்டு செல்ல அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என anbumani ramadoss கேட்டுக் கொண்டுள்ளார். இதனிடையே சென்னை எழும்பூரில் உள்ள வீரன் அழகு முத்துக்கோன் சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாமக சார்பில் வழக்குரைஞர் கே பாலு, பாமக தேர்தல் பணிக்குழு செயலாளர் மு ஜெயராமன், மாவட்ட செயலாளர்கள் ஜி வி சுப்பிரமணியன், சிவக்குமார், ராஜாராம் வர்மன், அமைப்பு செயலாளர் ஈகை தயாளன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
இருநூத்தி அறுபத்தி எட்டு ஆண்டுகளை கடந்தும் இன்று வீரன் அழகுமுத்துக்கோனுடைய பிறந்த தினத்தை நாம் எல்லாம் கொண்டாடுகிறோம், அவரை நினைத்து பார்க்கின்றோம், அவருடைய தியாகத்தை போற்றுகிறோம் என்று சொன்னால் எந்த அளவிற்கு இந்த நாட்டிற்காக, சுதந்திரத்திற்காக அவர் போராடி இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அவருடைய புகழ் ஓங்கட்டும், அவருடைய தியாகம் வெல்லட்டும் என்று கூறி இந்த நல்ல நாளில் அவரை நாம் அனைவரும் போற்றுவோம்.
இதேபோல் விருதுநகர் மாவட்டம் அவியூர் கிராமத்தில் மாவட்ட செயலாளர் செல்வம், ஒன்றிய செயலாளர் பாண்டிசாமி, காளீஸ்வரன், சக்தீஸ்வரன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் மாவீரன் அழகு முத்துக்கோன் படத்துக்கு மலர் தூவி மரியாதை செய்தனர்.